அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் பீரோ செந்தில்குமார், மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி செயற்குழு உறுப்பினர். இன்னைக்கு ராணி மங்கம்மாளுடைய 377வது பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிறோம்.
இந்த இங்கிட்டு ஃப்ரீயாக இருக்கு.
கலந்துக்கிட்ட அனைத்து நாயுடு நாயக்கர் இன தெலுங்கின சொந்தங்கள் அனைவருக்கும் முதல்க்கு நன்றி கண்ட வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இப்போ நாங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய கோரிக்கை அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை எங்களுடைய விஷயங்களை சொல்கிறோம். கொஞ்சம் காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. எங்களுக்கு நீங்கள் எதையுமே செய்ய வேணாம். எங்ககிட்ட இருந்து எங்களுடைய பொருளாக எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்ததை கொடுத்ததை எங்கள் இதுன்னு நாங்கள் கேட்குறோம். அதை மட்டும் நீங்கள் எங்களுக்கு கொடுங்க, போதும். நாங்கள் எதையுமே எங்களுக்கு புதுசாக செய்யவே வேணாம். ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை, அவா வாழ்ந்த இடத்த எங்கள் இடம்னு சொல்லுங்கள். ராணி மங்கம்மாள் அரண்மனை மட்டும் சொல்லுங்கள், அது போதும். மாமன்னர் திருமலை நாயக்கர் வாழ்ந்த அரண்மனையை அது திருமலை நாயக்கரோட அரண்மனை, அங்கே ஒரு வெங்கல சிலை வைங்க, அதை மட்டும் செய்யுங்க, போதும். தெப்ப குளத்தை கட்டினாரு திருமலை நாயக்கர், மீனாட்சி அம்மனை கொண்டு வந்து தெப்ப குளத்துல சுத்த வச்சு அழகு பார்த்தாருங்கிறது அந்த தெப்ப குளத்துல திருமலை நாயக்கர் கட்டினாருங்கிறது மட்டும் சொல்லுங்க. ஏன்னா கோயிலை கட்டினாரு, குளத்தை வெட்டினாரு, இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுமே தவிர நீங்கள் எங்களுக்கு எதுவுமே செய்ய வேணாம். ஏன்னா எங்களுக்கு தேவையான எல்லாமே எங்களுடைய முன்னோர்கள் எல்லா மக்களுக்கும் செஞ்சாங்க. மதுரை மாநகராட்சியை எடுத்துக்கோங்க, ராணிமங்கலம் சத்திரம் மாநகராட்சியில் தான் வருமானம் பார்க்குது. பெரியார் பஸ் ஸ்டாண்டு அக்கே நாயக்கர் நைனா தாத்தா கொடுத்தது, அதையும் அதை தான் போக்குவரத்து கழகம் கொடுத்துக்கிட்டோம். இதையும் நம்ம காந்திக்கே ஊருக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காந்தினா காந்திக்கே நம்ம ராணிமங்கலம் அரண்மனையும் கொடுத்துட்டோம். தமுக்கத்தையும் கொண்டு போய் மதுரை மாநகராட்சிக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி அதையும் கொடுத்துட்டோம். கோயில் குளத்தை கட்டணும், அந்த கோயிலில் ஒரு துண்டு கட்டி ஒரு மாலை போடுறதுக்கு அதுக்கே எங்களை பணம் கட்ட சொல்கிறீங்க. நாங்கள் என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள். தயவு கூர்ந்து மத்தியில மாநில அரசுக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் தயவு செய்து எங்களுடைய பொருள்களை எங்களுடைய பொருள்கள் மட்டும் சொல்லுங்க, போதும். நீங்கள் எதுவுமே எங்களுக்கு தர வேணாம், எதுவும் செய்ய வேணாம். அதனால் எங்களை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க. எங்களை மேலும் மேலும் நீங்கள் மன உளைச்சலே உண்டு பண்ணுறீங்க. நாங்கள் என்ன உங்ககிட்ட கேட்குறோம் சொல்லுங்கள்? எங்களுக்கு கோயில் கட்டவா சொல்கிறோம்? நாங்கள் கட்டின கோயிலில் நாங்கள் தான் கட்டணும்னு மட்டும் சொல்லுங்க தானே கேட்குறோம், சொல்லுங்கள். அதை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க. எங்களையும் ஒரு மனுஷ மக்களாக மதித்து எங்களுடைய கோரிக்கையை கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க. அப்போ தான் எல்லாத்துக்கும் நல்லது. எங்களும் நாங்கள் எல்லா பேத்துக்கூடயும் தாய் பிள்ளையா மாய மச்சினா இருந்து வாழ்கிறோம். எங்களை நல்லபடியாக பார்த்துங்க. நாங்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். அது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.